தினந்தோறும் அவதூறு செய். இன்றைக்கு கூட இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாரு? அவரு என்னுடைய நன்மை கருதி சொல்றாராம். திரு திருமாவளவன் அவர்களே, அண்ணா திமுக பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்க கட்சியை பத்தி கவலைப்படுங்க. திமுக விடுதலை சிறுத்தைய கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்குது, பாதி விழுங்கிட்டாங்க. இனிமேல் உங்க கட்சியை காப்பாத்திக்கங்க. திருச்சியில் நடைபெற்ற உங்களுடைய மாநில மாநாட்டுக்கு பர்மிஷன் கொடுப்பதே தடுமாறினாங்க. அதே போல மதுரையில கொடியேற்று கொடியிடுவதற்கு முறையாக அனுமதி கேட்டு கூட கொடுக்கல. ஏன்னா கூட்டணி கட்சிக்கு இப்படி நெருக்கடி. இதையெல்லாம் உணருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற, கூட்டணி வேற. எங்கள் தேர்தல் நேரத்தில் நாங்கள் கூட்டணி வைப்போம். ஏனென்றால் வாக்குகள் சிதறாமல் எதிரிகளை வீழ்த்த வேண்டும். திமுக மக்கள் விரோத ஆட்சியை அகற்றப்பட வேண்டும். அதனால எங்களுடைய கருத்துடைய கட்சி நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, ஊழல் கட்சி திமுகவை அகற்ற வேண்டும். இரண்டு கட்சி ஒத்த கருத்து. இன்றைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அண்ணா திமுக தலைமை அமைக்கப்பட்ட கூட்டணி பெறும். ஆகவே கூட்டணி கட்சி பத்தி எங்க திமுக கூட்டணி கட்சி தலைவர் எங்க கட்சி பத்தி கவலைப்படாது. உங்க கட்சியை காப்பாத்திங்க, உங்க கட்சியை காப்பாத்துங்க. நீங்க ஆளுங்கட்சி இருக்கீங்கன்னா எதிர்கட்சி இருக்கிறனால தெரியல. ஏன்னா எங்களோட தான் அமர்ந்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில், எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தா இந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற தவறுல சுட்டி காட்ட வேணும்ல சட்டமன்றத்தில். இதுதான் நியாயம் சொல்லுங்க, இதுதானே நியாயம். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சட்டமன்றத்தில் அரசுடைய கவனத்தை கொண்டு வரணும். ஒன்னும் கிடையாது. புகழ்ந்து பேசுவதுதான் திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சியுடைய எம்எல்ஏ. இதற்கு எதுக்கு நீங்க எம்எல்ஏ ஆகணும்? எதுக்கு எதிர்க்கட்சி எதிர்கட்சி வரிசையில் வரணும்? போய் ஆளுங்கட்சி வரிசையிலே கோந்துக்கலாம். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சி. மக்களுக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து அதை நிவர்த்தி செய்கின்ற தில்லு திராணி தெம்பு இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்னும் சொல்றேன், இதே காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தாச்சு. அப்பொழுது பாரதிய ஜனதாவோட தான் நான் கூட்டணி வச்சிருந்தோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த காலதாமதமாக்கினாங்க. அதற்கு காவிரி மேலாண்மை வாரியம் கேட்டோம். அதுக்கு காலக்கெடு நிர்ணயிக்காம காலம் தாழ்த்தினாங்க. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வச்சோம். இருபத்தி ரெண்டு நாட்கள் தமிழக விவசாயியுடைய நலன் கருதி, டெல்டா மாவட்ட விவசாயியுடைய நலன் கருதி, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய நலன் கருதி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதித்து உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த கட்சி அண்ணா திமுக கட்சி.
உங்களால் அது முடியுமா? இன்னைக்கு மேகதாதுல அணை கட்டுறங்கிறாங்க. ரெண்டு நாள் பத்திரிகையில் வந்துகிட்டு இருக்குது செய்தி. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் அவர்கள் இரண்டு பேரும் மேகதாதுல அணை கட்டுவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் உடனடியாக மேகதாதுல அணை கட்டப்படும் என்று தெரிவிக்கிறாங்கல்ல. அப்ப இங்கிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பி நீங்க நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறீங்களா? இதை பற்றி ஏதாவது வாய் பேசுறீங்களா? கிடையாது. குடும்பம் என்றால் உடனடியாக குரல் கொடுப்பாங்க, மக்கள் என்றால் கசக்கும், பேச மாட்டாங்க நாடாளுமன்றத்தில். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக இருக்கிற கட்சி அண்ணா திமுக கட்சி, குடும்பத்துக்காக இருக்கிற கட்சி திமுக கட்சி. இன்னைக்கு டெல்டா மாவட்ட விவசாயிகள் அங்க மேகதாதுல அணை கட்டிட்டா டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஆட்சி தேவைதானா என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் மிகப்பெரிய ஊழல். பத்து ரூபாய்னா யாரு ஞாபகம் வரும்? பத்து ரூபா, பத்து ரூபாய்ங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாங்க. யாரு பேரை சொல்லுங்க? ஆ, செந்தில் பாலாஜி. திரு செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது டாஸ்மாக் கடையில் நீங்கள் போய் ஒரு பாட்டில் வாங்கினீங்களா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா வாங்கணும். தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் வித்துது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி. டாஸ்மாக் கடையில் பத்து ரூபா வாங்குறது மூலமா வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளையடித்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். ஆக திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுதெல்லாம் கொள்ளையடித்துட்டு இருப்பதுதான் அவருடைய நோக்கம். இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது, ஆனா ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். அந்த ஆட்சியில் அப்படித்தான் பார்க்க முடியும். மக்கள் நலன் சார்ந்த எந்த திட்டத்தையும் கொண்டாட மாட்டாங்க. டிஎன்பிசி பொறுத்த வரைக்கும் நான் நேற்று அறிக்கை விட்டேன், அதற்கு பதிலும் கொடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் அதில் பதில் திருப்தி திருப்தி அளிக்கவில்லை. ஆகவே எங்களுடைய கட்சியின் சார்பா அல்லது பொது நபர்கள் உச்ச உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுவதாக இருக்கிறாங்க. நல்ல தீர்வு காணப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். உங்களுடன் ஸ்டாலின், இப்போ உங்களுடன் ஸ்டாலின், யாருடன் ஸ்டாலின்? உங்களுடன் ஸ்டாலின். இதுவரைக்கும் யாரோட இருந்தாலும் நமக்கு தெரியாது, இதுவரைக்கும் யாரோட இருந்தாலும் தெரியாது. இந்த விளம்பரத்தால் எடுத்துக்கிட்டு வீடு வீடா அதிகாரிகள் வர இருக்கிறாங்க. இதுல என்ன வரும்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை உங்களுக்கு இருந்தா அந்த அதிகாரிட்டு சொன்னா அவர் சம்பந்தப்பட்ட துறைக்கிட்டு போய் சொல்லி அந்த நாற்பத்தஞ்சு நாள்ல உங்களை பிரச்சனை தீர்க்க வருவதாக திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தூக்கி வச்சிருக்கார். இன்னும் எவ்வளவு ஆயுள் காலம்? எட்டு மாசம் இருக்குது. எட்டு மாத காலம் தான் இந்த ஆட்சிக்கு கால அளவு இருக்குது. நாலு வருஷம் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையை ஏன் தீர்க்கல? நாற்பத்தி ஆறு பிரச்சனை அரசாங்கத்துக்கு இருக்குதுன்னு முதலமைச்சருக்கு தெரியுமில்ல. அப்ப நாலாண்டு காலம் தீர்க்கல. இப்ப மக்கள் செல்வாக்கு இருந்துட்டாங்க, கட்சியுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. ஆக ஒட்டுமொத்தமா மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. எப்படியாவது ஏமாற்றி மக்கள்கிட்ட ஆசை காட்டி இப்படி திட்டத்தை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை மையமாக வைத்து உங்களுடன் ஸ்டாலின் நல்லா எண்ணி பாருங்க. நாலாண்டு காலம் ஆட்சி நீங்க தானே செய்யறீங்க, ஏன் நாலாண்டு காலத்தில் நிறைவேற்றல? அதற்கு பிறகு எண்ணி பாருங்க. இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஊர் ஊரா போனார், கிராம கிராமமா போனார், மக்களையெல்லாம் அழைச்சார். நகரத்தில் போனார், வார்டு வார்டா போய் அங்க ஒரு திட்டம் கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கிட்டு அங்க முன்னாண்ட ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு மக்களையெல்லாம் வரவழைச்சு அமர வச்சு அதில் பேசுறார். நான் ஸ்டாலின் வந்திருக்கிறேன், திரு கருணாநிதியுடைய பையன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதையெல்லாம் ஒரு மனுவாக எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில் போடுங்க. அந்த பெட்டியை பூட்டி சீல் வச்சு பத்திரமா என் வீட்டில் கொண்டு வச்சுக்கிறேன். ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை உடைச்சி பெட்டி திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து உங்களுக்கு அந்த தீர்வு காண்றார். அப்புறம் எதுக்கு இது? ஏற்கனவே மனு கொடுத்துட்டாங்களா மக்கள்? அப்புறம் எதுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுதுல்ல? அந்த பிரச்சனைக்கு தானே மனு வாங்கின. எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க என்பதை என்ன பாருங்க. திமுக காரரை பொறுத்த வரைக்கும் ஏமாத்தி ஏமாத்தி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் மக்கள்கிட்ட நேர்மையா நடந்து ஆட்சிக்கு வந்த சரித்திரமே கிடையாது. ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. சொல்வதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். அதுதான் அண்ணா திமுக. திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களை வீழ்த்துவதற்கு எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க, ஒன்றும் நடக்கல. எங்க கட்சியை உடைக்க பார்த்தீங்க, முடக்க பார்த்தீங்க, வழக்கு போட்டு பார்த்தீங்க. அத்தனையும் மக்கள் துணையோடு, கழக நிர்வாகிகள் துணையோடு தவிடுபடி ஆக்கிட்டோம். இன்றைக்கு இந்த பட்டுக்கோட்டை தொகுதியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். ராஜாமடம் பகுதியில் பதினெட்டு கோடியில் தடுப்பணை கட்டிக்கிறோம். மதுக்கூர் சொக்கனாவூரில் மூணு கோடியில் தடுப்பணை, பட்டுக்கோட்டை புறநகர் அறவட்ட சுற்றுச்சாலை இருபத்தி ஏழு கோடியில் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி ராஜாமடம் கிழக்கு தோட்டம் மீன்பிடி இறகுதெல்லாம் எட்டு கோடியில் கட்டி கொடுத்துருக்குறோம். நம்பிவயல் மகாராஜ சமுத்திரம் ஆற்றில் பாலம் ஏழு கோடியில் கட்டி கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிய அரசு அண்ணா திமுக அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து, ஸ்டாலின் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசாகி போச்சு. ஸ்டாலின் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசாகி போச்சு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.